வணக்கம். சிறுநீர் ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய சூடு, அதுக்கப்புறம் நீர் பிரியா தன்மைக்கு வந்து இருக்கக்கூடிய இடைஞ்சல், இதெல்லாத்தையும் சீர்படுத்துறதுக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு முத்திரை நீர் முத்திரை அப்படிங்கிறது. நம்ம உடம்புல நீர் அதிகமாக சேர்ந்திருந்தாலோ அது நீர் தன்மையே இல்லாமல் இருந்தாலோ இந்த முத்திரையை நீங்கள் பிடிக்கும் போது அந்த நீர்த்தன்மையை வந்து சமநிலைப்படுத்தப்படும். சரிங்களா? அப்படி சமநிலைப்படுத்துறதுக்காக உபயோகப்படக்கூடியது தான் இந்த முத்திரை, நீர் முத்திரைங்கிறது. ரொம்ப அதிகமான சூடாக இருந்தாலும் இந்த முத்திரையை பிடிக்கும்போது அந்த சூடு குறைவதற்கு உதவி வந்து செய்யும். சரிங்களா? ஸோ அப்படி உதவி செய்யக்கூடிய ஒரு முத்திரையாக வந்து நீர் முத்திரை வந்து இருக்குது. அதுக்கு சுண்டு விரலையும் நம்முடைய கட்டை விரலையும் என்ன பண்ணணும், இப்படி சேர்த்துட்டு ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் மூணுத்தையும் நீட்டிக்கணும். இது மாதிரி ரெண்டு விரலையும் நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா அந்த நீர் முத்திரைங்கிறது ரொம்ப சிறப்பாக வந்து வேலை செய்யும். இதை வந்து நம்ம படிக்கணும், மடி மேலே வச்சுட்டு இந்த முத்திரையை பிடிச்சிட்டு வரணும். குறைஞ்சது 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் பிடிச்சா வேலை செய்ய தொடங்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 48 நாள்லேருந்து 100 நாள் வரைக்கும் எப்பயுமே ஒரு முத்திரையை நீங்கள் தொடர்ந்து பிடிச்சாதான் அதோட ரிசல்ட் நீங்கள் வந்து பார்க்க முடியும். அப்படி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்த முத்திரையை பிடிச்சி.